நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒன்று வந்து கன்று மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டாவது வந்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப் மாடுங்க. ஒரு அதிகப்படியான கறவை திறனில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 3 நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா 18 லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நல்ல மடிசெட் அமைப்பில் பார்க்குறக்கே நல்லா அருமையாக இருக்குதுங்க. ஜெர்சி டைப் மாடுங்க. காளை கன்று போட்டு 3 நாட்கள் ஆகுதுங்க. 18 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க அடுத்ததாக இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. இந்த இதில் வந்து பல் வந்து சேர்மானமாக இருக்குதுங்க. ஒரு 12 லிட்டர் கறவை வந்து கன்று போட்டு எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. ஒரு 12 லிட்டர் கெப்பாசிட்டியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.